தாண்டி பார்த்தா ஆளுநர், ஆளுநருக்கு நமக்கு சேராது. சட்டமன்றத்துக்கு வந்து அடிச்சு பத்தி விட்டுருவோம், ஆள் ஓடுவாரு. ஆனா அந்த ஆளுநர் மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன சொன்னாரு தெரியுமா ஆளுநர்? தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம்னாரு. ஏன் சொன்னாரு தெரியுமா? ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி குஜராத்ல இருந்து ஒரு பெண்ணை தமிழ்நாட்டுக்கு தப்பிச்சு ஓடி வராங்க. அவங்க யாரு? ஆர் எஸ் எஸ் உடைய மகள், வளர்ப்பு மகள். அவங்க அம்மா ஆர் எஸ் எஸ். அந்த பிள்ளைய கொலை பண்ண ட்ரை பண்றாங்க. அவன் தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட கேட்கிறான், எங்க போனா பாதுகாப்பா இருக்கலாம்? அந்த ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்களாம், தமிழ்நாட்டுக்கு ஓடு, தமிழ்நாட்டுலதான் நீ பாதுகாப்பா இருக்கலான்னு. இங்க இருக்கிற நீதிமன்றத்துல போய் நின்னு அந்த பொண்ணு சரணடைஞ்சான். இத படிக்கும் போது தெரியுது, தமிழ்நாடு பாதுகாப்பான மாநிலம் மட்டும் இல்ல, ஒன்றிய அரசு பாதுகாப்பான நகரங்களின் பட்டியலை போடுகிற போது தமிழ்நாட்டுல ரெண்டு நகரங்கள், வேற எந்த மாநிலத்துல இல்ல. ஒன்று கோயம்புத்தூர், இன்னொன்னு சென்னை. ஏன் பொம்பளைங்க வேலைக்கு போறாங்க? இந்தியாவிலே பெண்கள் வேலைக்கு போய் சம்பாரிச்சு சொந்த கால்ல நிக்கிற ஒரு மாநிலம் முதலிடத்துல இருக்குன்னா நாற்பத்தி நாலு சதவீதத்துக்கு மேல நிறுவனங்களை பணிபுரிகிற பெண்கள் தமிழ்நாட்டில தான் அதிகம். இதுதான் திராவிடத்தினுடைய வெற்றி. இங்க வந்து சீமான் போன்ற சில்லறைகள், அரை வேக்காடுகள், தற்குறிகள் இங்க வந்து எடுப்ப வேலை பார்க்க கூடாது. இன்னொன்னு சொல்றேங்க, ரொம்ப நாளா ரொம்ப நாளா அரசு கொடுக்கிற இலவச வீடுகள், அதாவது என்ன வீடு? குடிசை மாற்று வீடுகள், அதெல்லாம் ஆண்கள் பேர்ல கொடுப்பாங்க. அரசெல்லாம் ஆண்கள் பேர்ல கொடுக்கும். அந்த வீட்டை ஆண்கள் வச்சிருப்பாங்க. ஏதாவது பிரச்சனைனா பொண்டாட்டிமார்களை அடிச்சு பத்துவாங்க. அப்படியான சூழல் இருந்தது. ஆனா முதல் முறையாக இன்றைக்கு முதலமைச்சர் இலவசமா கொடுக்கிற வீட்டு வசதி வாரிய வீடுகளை பெண்களுடைய பேர்ல கொடுக்கிறார். பொம்பளைங்க வீடு அது, யாரும் வெளியே பத்த முடியாது. பெண்களுக்கான பாதுகாப்பை முதலமைச்சர் உறுதி செஞ்சிருக்காருங்க. அது பரவாயில்ல. தனிப்பெண்கள் திருமணம் பண்ணாம இருப்பாங்க, திருமணமாகி கணவனை இழந்திருப்பார்கள், திருமணமாகி தனியா வாழ்ந்திருப்பாங்க. இந்த பெண்களுக்கு ரேஷன் கார்டு இல்ல. முதலமைச்சர் ஒரே ஒரு ஜீவோ போட்டாரு, ரேஷன் கார்டு இன்னைக்கு தனிப்பெண்கள் கையில இருக்கு. பார்த்து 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 ஒரு அப்பா தன் பிள்ளைக்கு செய்வதை போல முதலமைச்சர் செஞ்சா இந்த சில்லற பீஸ் என்ன கேக்குது? முதலமைச்சர் விவாதத்துக்கு வருவாராம். எதுக்கா? பெரியார குறித்த முத முதலமைச்சர் விவாதம் பண்ணணுமா? அட சில்லறையே, உனக்கு வேலை கிடையாது, நீ ஒரு வெட்டி பையன், நீ திரள் நிதியில தின்னுட்டு இருக்கிறவன். ரெண்டு லட்சம் வாடகை கொடுத்துட்டு அஞ்சு காரை வச்சுட்டு பதினஞ்சு பேரை வேலைக்கு வச்சுட்டு ஊரா உழைப்பை சுரண்டி தின்ற ஒரு சில்ல.
உங்க கூட உட்கார்ந்து தமிழ்நாட்டு மக்களினுடைய வாழ்க்கை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிற முதலமைச்சர் வந்து விவாதம் பண்ணணுமா? அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கிற நீ. அப்படி சீனெல்லாம் சீமானுக்கு கிடையவே கிடையாதுங்க. அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது. அதுல நிறைய பேர் கேட்கறாங்க, ஏன் பொம்பளை பிள்ளைகளுக்கு திருமண உதவி நிறுத்தினார்ல? அதை நிறுத்தலைங்க. கலைஞர் எது கொண்டு வந்தாரு? பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்கணும், அதுக்காக திருமண உதவி. இன்னைக்கு அதை வேற ஒரு வடிவத்துல அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி இருக்காரு. பொம்பளை பிள்ளைங்க என்ன வேணாலும் படிமா, அப்ப நான் இருக்கேன், நீ படி, மேல படி, மேல மேல படி. இதைத்தான் தந்தை பெரியார் சொன்னாரு. பொம்பளை பிள்ளை படிமா, மல மல மலன்னு படி, பெரிய பெரிய படிப்பு படி, டாக்டராக, இன்ஜினியராக, கலெக்டராக, விண்வெளிக்கு போ சொன்னவர் பெரியாருங்க. அவரை பார்த்து என்ன சொல்றாரு? பெரியார்லாம் ஒரு ஆளா? பெரியார்லாம் அறுத்துருவாராம், வேற வெட்டிடுவாராம். யாரு யார வெட்டது? பெரியார் இல்லைன்னா சீமான் போன்ற சில்லறைகள் டவுசர் கூட இல்லாம கோவணத்தை கட்டிக்கிட்டு உங்க ஊர்ல சாணியை வித்திருந்திருப்ப, சாணியை வித்திருந்திருப்ப. இன்னைக்கு நீயும் ஒரு பேண்ட்டை போட்டு வெளியே வந்து நின்னு நானும் ஒரு தலை வேண்டாம் அப்படின்னு திரள் நெஞ்ச நிமித்திக்கிட்டு கரித்து முறை காட்டனா அது பெரியார் கொடுத்த வாய்ப்பு, பெரியார் செய்த தொடர் போராட்டத்துல கிடைச்ச வாய்ப்பு, பெரியாரினுடைய சித்தாந்தம் வென்றதால் கிடைத்த வாய்ப்பு, திராவிட இயக்கங்கள் தொடர்ந்து ஆட்சியில இருந்ததால சமூக நீதி பார்வையால கிடைச்ச ஒரு வாய்ப்பு. சீமான் பேசுவியா? எனக்கு என்னன்னா சீமான் கூட நான் விவாதத்துக்கு போயிருவேன். ஏன்னா நான் படிச்சவன் ஒரு தக்குரி. தக்குரி கிட்ட ஒரு பேராசிரியர் போய் விவாதம் பண்ணலாமா? அதே என் வீட்டுக்கு எழுத்தாப்புல அஞ்சாம் படிக்கிற குழந்தை இருக்கு, அவன்கிட்ட பேசினா சீமான் தப்பிக்க முடியாது. பெரியார பத்தி சீமான் என் எழுத்த வீட்டு அஞ்சாம் படிக்கிற குழந்தைகிட்ட பேசுவாரா கேளு. வா, விவாதத்துக்கு ஏற்பாடு பண்ணுவோம். சன் டிவிலே நான் ஸ்லாட் வாங்கி கொடுக்குறேன், வா உட்கார்ந்து பேசலாம். ஏன்னா சீமானுக்கு அவ்வளவுதான் தகுதி. தகுதி எப்ப வருங்க? தகுதி என்பது கல்வி, தகுதி என்பது அரசியல், தகுதி என்பது பேச்சு, தகுதி என்பது அடிப்படை விடுதலை. இதெல்லாம் தீர்மானிக்கிறது தனி மனுஷன் ஒரு நடத்தை. எனக்கு ஒண்ணு புரியலங்க. பெரியார்லாம் பெண்களை இழிவு செஞ்சுட்டாரு. சுந்தரவள்ளி, அருள்மொழி, கனிமொழி கற்பப்பைய வெட்டுவீங்களா? அட கூமுட்ட, ஒண்ணு எப்படி தப்ப தம்ம தலைவனா வச்சுக்கிட்டு இந்த சில்லற பையன் பூரா அது என்னங்க சமூக வலைத்தளத்துல உட்கார்ந்துட்டு அவன் பாட்டுக்கு அடிச்சிட்டு இருக்கான். அவன் நம்புறான் பாரு, இன்னமும் ஒரு தலைவரா எங்க தலைவர்னு.
எதுக்குங்க பெரியார் கர்ப்பப்பை வெட்ட சொன்னாரு? இன்னைக்கு சுந்தரவள்ளிக்கு நின்னு பேசுறேன். என்னை கேள்வி கேட்டாப்புல சீமானு, இங்க இருந்து நான் சொல்றேன், என் குழந்தை பெத்துக்கிறத அன்னைக்கு பெண்கள் தீர்மானிக்க முடியாது. படிக்கல, பொருளாதாரம் இல்ல, பிரசவத்துல செத்த பெண்கள் அதிகம். பிரசவத்துல செத்து போன பெண்கள் போர்ல செத்து போன ஆண்களை விட அதிகம். அதை பார்க்கிறாரு. அடிச்சாலும் புடிச்சாலும் அசிங்கப்படுத்தினாலும் கேவலப்படுத்தினாலும் இந்த பொண்ணு அந்த ஆம்பளை காலை புடிச்சிட்டு நிக்கிறான். நம்ம பிள்ளைகளுக்கு வாய்ப்பு இல்லையா? என் பிள்ளை இப்படிதான் அசிங்கப்படுமா? என் பிள்ளை இப்படிதான் கேவலப்படுமா? சோத்துக்கு வழி இல்லாம அவன் காலை பிடிச்சு தொங்கிட்டு இருக்குமா அப்படின்னு யோசிச்ச தந்தை பெரியார். ஏன்னா அப்பா தான் யோசிக்க முடியும். பிள்ளைகளை நினைச்சு அப்பா தான் இதெல்லாம் யோசிப்பாங்க. அதனால தந்தை பெரியார்ன்றோம். அவர் யோசிச்சாரு, பொருள் இல்ல, படிப்பு இல்ல, ஆம்பளை சார்ந்து வாழணும், இந்த பிள்ளைக்கு நிம்மதி இல்ல, எட்டு பத்து பிள்ளைய பெத்து போடுறான், கடைசியா உடம்பு நலிஞ்சு போகுது, வயசாகி போயுது, நோயாளியாக செத்து போறான். இப்ப சொல்றாரு, இந்த பையனை திருத்தணும்னா கர்ப்பப்பைய வெட்டி எறியுமா. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? தீர்மானிக்கிற இடத்துல பெண் வரணும்னு அர்த்தம். இப்ப நான் சீமானுக்கு சொல்றேன், எந்த குழந்தைய பெத்துக்கணும் நான் முடிவு பண்ணேன், ஒரு குழந்தை பெத்துக்கணும் நான் முடிவு பண்ணேன், அவனுக்கு பிடல் காஸ்ட்ரோன்னு பேர் வைக்கணும்னு நான் முடிவு பண்ணேன். முடிவெடுக்கிற அதிகாரம் என் கைக்கு வந்துருச்சு. காரணம் பெரியாரும் திராவிடமும். என்ன பண்ணிடுவேன் சீமான்? என்ன பண்ணி கேட்பீங்க? நான் கேட்கிறேன், பெண்களை பற்றி பேசுறதுக்கு சீமானுக்கு தகுதி இருக்கா? ஒரு கட்சியினுடைய தலைவரே பாலியல் குற்றவாளி, பாலியல் குற்றவாளி பெரியாரை நோக்கி கை நீட்டுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? என்ன தகுதி இருக்கு நான் கேட்கிறேன். விஜயலட்சுமி நேற்று கழுத்துக்கிட்டு கவ கொடுத்து அடிச்சிருக்கிறாங்க. ஈழத்திற்காக நான் அப்படியே, நீங்க என்ன அறுத்து தள்ளுங்கன்னு கடைசி போர்க்காலத்துல நீங்க விஜயலட்சுமியோட இருந்ததா அந்த அம்மா வீடியோவே போட்டுருக்காங்க. இந்த கேடுகிட்ட இந்த சில்லறத்தனமான பெண்களை போக பொருளா சுரண்ட, இதை நான் ஒரு இன்சிடென்ட் வச்சு சொல்லுங்க. அவருடைய ஆடியோ ஒண்ணு வெளியே வந்துச்சு. அதுல அவர் சொல்றாரு, எனக்கு அவரு நித்யானந்தா நித்யானந்தா தங்கச்சார்ல உட்கார்ந்து இருக்காருன்னா எனக்கு கோவம் இல்லைங்க, ஆனா நித்யானந்தா சுத்தி கலர் கலரா பிகர்களா இருக்கிறார். ஒரு தலைவன் என் தங்கச்சி என் அக்கா அப்படின்னு வாய்களில பேசுகிற அரை வேக்காட்டு தற்கொலை அடுத்த பெண்களை பார்த்து பிகர்ன்னு சொன்னா நீ எல்லாம் தலைவனா இருக்க தகுதி இருக்கா நான் கேட்கிறேன். எந்த மூஞ்சியை வச்சுட்டு வந்து கேட்கிறார். அதுல ஒரு கேள்வி கேட்டாரு, பெரியாரை சொல்லி ஈரோட்ல ஓட்டு கேட்டுவீங்களா அப்படின்னாரு. நீ எல்லாம் வந்து உன் மூஞ்சியை காமிச்சு ஓட்டு கேட்டுக்கிற போது பெரியார் என்கிற மானுடத்தை திருப்பி போட்ட ஒரு தந்தை பெரியாரினுடைய பேரை சொன்னா மக்கள் ஓடி வந்து நிப்பாங்க. நான் பேச வந்து உட்கார்ந்து இருக்கேன். ஒரு அண்ணன் சொல்றாரு, உனக்கு பிடிக்கலன்னா ஓரமா எதுக்கு அவன் பெரியார பேசினா தங்கச்சி அவனை விட்டுலாமா அப்படின்னு என்கிட்ட கேட்டு போனாரு. காரணம் என்ன? பெரியார் வெறும் ஒரு தனி மனிதன் இல்லை. பெரியார் ஈரோட்டு மண்ணில் பிறந்த தமிழ்நாட்டினுடைய சூறாவளி. தொண்ணூத்தி நாலு வயதுல மூத்திர தட்டியை வச்சுட்டு சாதி ஒழிப்பு, இனம், மொழி, மதம் எல்லாமா பிரிஞ்சு கிடந்த தமிழ் சமூகத்தை ஒருங்கிணைச்சாரு. எப்படி தெரியுமா? பகுத்தறிவு பாதையில, சமூக நீதி பாதையில ஒருங்கிணைத்த தந்தை பெரியார் உனக்கு ஏன் சிக்கலா இருக்காரு? ஏன்னா நீ சாதியா இருக்க. உனக்கு ஏன் சிக்கலா இருக்காரு? ஏன்னா நீ மதமா இருக்க. உனக்கு ஏன் சிக்கலா இருக்காரு? நீ பெண்களை ஒரு கொச்சை பொருளா பாக்குற. உனக்கு ஏன் சிக்கலா இருக்காரு? நீ மொழியை வச்சு மக்களை பிரிக்க பாக்குற. சோ பிரிவினைவாதிகளுக்கு பிரிவினைவாதிகளுக்கு சாதியவாதிகளுக்கு, சாதி அடக்குமுறை கொண்டாடுகிறவர்களுக்கு, பெண்களை சுரண்டுகிறவர்களுக்கு பெரியாரை ஒருபோதும் பிடிக்காது. ஏனென்றால் பெரியார் பெருநெருப்பு. அந்த நெருப்ப கைய வச்சுக்க முடியாது இந்த சில்லறைகளால. நான் ஒண்ணு சொல்றேங்க, வேற யாரும் சாட்சி இல்ல. திராவிடத்தை வீழ்ந்தோம், திராவிடத்தால் வீழ்ந்தோம் ஒரு கூட்டம் கதறுது. திராவிடத்தால் எழுந்தவர்கள் நான் ஒண்ணு. நான் எப்படி எழுந்துறேன்னு கேக்குறீங்களா? எங்க அம்மா முதல் பட்டதாரி, அரசு பள்ளிக்கூடத்துல வாத்தியாரு, ஒரு சாதாரண மில் தொழிலாளியுடைய பொண்ணு இங்க வந்து நின்னு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் வாத்தியாராகி அங்க வேலை பார்த்துட்டு ரிட்டையர் ஆகி காலு மேல காலு போட்டு உக்காந்துட்டு நாங்க வாழ்ந்தோம் திராவிடத்தான் சொல்றாங்க. எங்க அப்பா முதல் பட்டதாரி, நான் பிஹெச்டி, வந்து பாருடா அப்படின்னு கண்ணுல கடப்பார விட்டாட்டுங்க. இப்ப புரியுதா? இந்த கல்வி, இந்த அறிவு, இந்த அரசியல், இந்த தமிழ் சூழல்ல பெண்களுக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பு, அதை உருவாக்கி கொடுத்தது திராவிட இயக்கங்கள். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, அண்ணன் நிறைய பேசினாரு, அண்ணனுக்கு முழுக்க முழுக்க நான் பதில் சொல்லணும் அப்படின்னு என்ன வேற கட்டளை இட்டு அனுப்பியிருக்கிறாரு பூ ராமகிருஷ்ணன் தோழர் வேற. அம்புட்டையும் சொல்றதா இருந்தா என்னைக்கு சொல்லி முடிக்க. அப்புறம் பேசிட்டு இருந்தேங்க, பஸ் வந்து நிக்குது, பூரா பொம்பளை பிள்ளைங்க, எல்லாம் பொம்பளை பிள்ளைங்க. நான் பேச ஆரம்பிச்சது யாரோ ஒரு பொம்பளை பேசுறேன், யாரோ ஒரு லேடி பேசுறேன் அப்படின்னு அவ்வளவு பேர் குடிச்சு பாக்குறாங்க. உடனே எனக்கு குஷி ஆயிடுச்சு. சீமான் போன்றவர்கள் இதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள், இது தமிழ்நாடு அப்படின்னு அந்த பிள்ளைய கை தட்டுங்க. என்ன உண்மை தெரியுங்களா? உளவியல் என்ன தெரியுங்களா? தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் அரசியலாக இருப்போம். எங்களுக்கு அரசியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் வித்தியாசம் தெரியும். எங்க பிள்ளைங்க அப்படிதான் இருக்கிறாங்க. இன்னைக்கு இலவச பஸ் பேருந்து எங்கள் பெண்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தல, அவங்கள சுயமரியாதையோடு வாழ வச்சிருக்கு. நாற்பத்தி ஏழு சதவீதம் பெண்கள் தமிழ்நாட்டுல பொருளாதாரமா ஜெயிச்சிருக்காங்கன்றத பார்க்க முடியுது தோழர்களே. இன்னொரு விஷயம் இருக்குங்க.
பெரிய அளவுல சீமான் இன்றைக்கு பேசுபொருளா மாறி இருந்தாரு. அண்ணன் சீமா ஏதாவது பிரச்சனைனா பொது வழியில விவாதத்துக்கு கூப்பிடுவாரு. நேத்து நியூஸ் எயிட்டீன் சேனல்ல விவாதத்துக்கு கூப்பிட்டாங்க. அண்ணன் வர்றேன்னு சொல்லிட்டார். நான் அதிர்ச்சி ஆயிட்டேன். அண்ணா அப்படிலாம் ஏமாற மாட்டாரு, கூப்பிட்டு வச்சு குத்த வச்சு அடிப்பாங்கன்னு தெரியுமே, ஆனா அண்ணன் ஏமாற மாட்டாரு, எப்படா அண்ணன் வர்றேன்னு சொன்னாருன்னு பார்த்தா இன்னைக்கு போஸ்ட் போட்டாங்க. என்ன போட்டாங்க தெரியுமா? பேசுறதா இருந்தா முதலமைச்சர் வர சொல்லு, பேசுறதா இருந்தா ஆசிரியர் வீர. அதான் நான் தான் சொன்னேன்ல, அண்ணன் இப்படி எல்லாம் கூப்பிட்டு வாங்க விவாதிக்கலாம்னா அந்த ஏரியா பக்கமே வராது அந்த கறிக்கஞ்சி. இதைத்தான் விடுதலை பார்ட் டூல பேசுறாரு தோழர் வெற்றிமாறன். விடுதலை பார்ட் டூல என்ன சொன்னாரு? சித்தாந்த தெளிவற்ற தலைவர்கள், சித்தாந்த அறிவற்ற தலைவர்கள் இங்கே பஜனை மட கும்பலை, ரசிகர் மன்றத்தை உருவாக்குவார்கள். இன்னைக்கு சீமான் கும்பல் ரசிகர் மன்ற கும்பலா இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம் தோழர்களே. அப்ப ஒரு விஷயத்தை புரியுங்க, இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் பெரியார் எதிரியாக பார்த்தார். இஸ்லாமியர்களை பெரியார் நம்பாதீர்கள் என்றார். இஸ்லாமியர்களை பெரியாரை போல வேறு யாரும் இழிவு செய்யவில்லை. இதெல்லாம் கேட்கறதுக்கே ஒரு மாதிரி இல்லை. நேற்று நாம் தமிழர் கும்பலை அடிச்சு ஓட விட்டதே இந்த பகுதியில் இருக்கிற இஸ்லாமிய தோழர்கள் என்று எங்களுக்கு நல்லா தெரியும். உன் கதையெல்லாம் நம்புற அளவுக்கு நாங்க என்ன முட்டா பீஸ் மாதிரி இருக்கா எங்களை பார்த்தா? பெரியார் சொன்னாருங்க, மதம் மாறுறதா இருந்தா இஸ்லாம் மதத்துக்கு மாறிடுனாரு. அப்ப கேக்குறாங்க, ஏங்க மதமே இல்லைன்றீங்க, சாமியே இல்லைன்றீங்க, அது என்ன இஸ்லாம் மதத்துக்கு மாறணும்? சாதி இல்லைன்றீங்களா? இஸ்லாத்துக்குள்ள சாதி கிடையாது. அதே மாதிரி அடிமைத்தனம் இல்லைன்ற பெண் பிள்ளைய கொலா கொடுக்கலாம், எனக்கு இந்த புருஷன் வேணாம்னா அந்த பிள்ளைய முடிச்சுட்டு போகலாம், மறுமணம் செஞ்சுக்க முடியும், சொத்துரிமை இருக்கு. இதைத்தான் நம்ம வெளியே நின்று பேசுறோம். இது இருக்கிற இஸ்லாமிய மதத்தை ஏன் போய் ஒடுக்கப்பட்டிருக்கிற சமூகம் தழுவக்கூடாது, அதில் சாதி இல்லை, அது புதுசா இருக்குன்னு சொன்னவர் தந்தை பெரியார். இன்னொரு கூட சொன்னாரு, இஸ்லாமியர்களை ஏதோ ஐரோப்பால இருந்து ஒட்டகத்துல அப்படியே நேரா வந்து இங்க ஈரோட்ல கிழக்கு தொகுதியில இறக்கி விட்ட மாதிரியே பேசுறது. இஸ்லாமியர்கள் வ உ சிதம்பரனார் எங்க தாத்தா, சரி, இஸ்லாமியர்கள் வ உ சிதம்பரனார நாங்க தான் பாதுகாக்கணும். டேய் நிப்பாட்டுங்கடா. வ உ சிதம்பரனார் கப்பல் விட்டாரு. கப்பல் விட்ட வ உ சிதம்பரனாருக்கு அந்த காலத்துல பக்கீர் முகமது என்கிற இஸ்லாமியர் தான் ரெண்டு லட்சம் ரூபாய கையில கொடுத்து நீங்க வந்து கப்பலை விடுங்க. யாருக்கிட்ட காலை குத்துற? இன்னொரு தெரியுமா, இதே ஈரோடு, இதே ஈரோட்ல இஸ்லாமிய பெருமக்களை தொடக்கி வச்சுட்டு மக்கள்கிட்ட பணத்தை திரட்டி தானும் பணம் போட்டு முப்பத்தாறாயிரம் ரூபாய இதே சுதேசி கப்பலுக்காக கொண்டு போய் கொடுத்தவர் தந்தை பெரியார்.
எதுக்கு உனக்கு இஸ்லாமியர்னா அவ்வளவு வலிக்குதுன்னா? ஏன்னா இவர் தான் சொன்னாரு, இஸ்லாமியர்கள் ஐயோ அவங்க சாத்தானின் பிள்ளைகள். ஏயா ஏன்னா எனக்கு ஓட்டு போடல, உன்ன மாதிரி சாத்தானுக்கு ஓட்டு போட்டு தெருவில் நிக்கிறதுக்கு நான் சாத்தானுடைய பிள்ளையாவே இருந்துட்டு போறேன், எனக்கு பிரச்சனை இல்லையே. அதான் உண்மை. இன்னொன்னு சொல்றாப்ல, ஆர் எஸ் எஸ் உடைய மவுத் பீஸ், நீங்க சீமான குறைச்சு எடப்படாதீங்க. ஒன்றை நான் போட்டோ வச்சு பதினஞ்சு வருஷம் அரசியல் ஓட்ட தெரிஞ்சவனுக்கு ஆர் எஸ் எஸ் காக எதை வேணாலும் செய்வான். ஏன்னா இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில பல கோடி ரூபாய இறக்கி இருக்கிறது அண்ணாமலை குரூப், பிஜேபி குரூப் பல கோடி ரூபாய் இறக்கிருக்காங்க. இதே தேர்தல்ல நான் வீட்டு வீட்டுக்கு போய் ஓட்டு கேட்குது ஆர் எஸ் எஸ். நம்ம குறைச்சு மதிப்பிடக்கூடாது. இந்த சீமான் இஸ்லாமியர்கள் குறித்து பேசும்போது ஆர் எஸ் எஸ் போல பேசலாம். என்ன பேசுறாரு தெரியுமா? தாய் மதத்துக்கு திரும்புங்க, மரச்சக்கெண்ணைக்கு மாறுவதை போல தாய் மதத்திற்கு திரும்புங்கள். இதத்தான் பாஜக சொன்னா, கர்வாப்சி கர்வாப்சி எங்க பழைய வீட்டுக்கு வா, ஓல்டு வீட்டுக்கு வா அப்படின்னு. நாங்க என்ன கேட்கிறோம்? எந்த மதமாக இருந்தாலும் தனக்கென்று ஒரு மார்க்கத்தை பிடித்து அதுல வழிபட்டு அதை நம்புற மக்களை அவர்களாக ஏற்றுக்கொள்ளுகிற அரசியல் தெளிவு சீமான் போன்ற சில்லறைகளுக்கு எப்போதும் வராது. ஏன்னா அவர் ஆர் எஸ் எஸ் உடைய கைகூலியாக இருக்கிற காரணத்தினால சீமான் ஊத்துற கறிக்கஞ்சிக்கு ஓலா விட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிறார். அதனால தோழர்களே, இங்க நம்ம எதை எதிர்த்து எதிர்கொள்ள வேண்டி இருக்கு, எதை நம்ம எதிர்கொள்ள வேண்டி இருக்கு? நம்ம சுயமரியாதை. சீமான் போன்றவர்கள் எல்லாம் போலியாக அரசியல் செய்து, போலியாக கருத்துக்களை பரப்பி, போலியாக ஒரு திட்டமிடலோடு தமிழ்நாட்டினுடைய இளைஞர்களை கேவலப்படுத்தி அரசியலற்றவர்களாக ஓரங்கட்டி வச்சிருக்கான்றத முதல்ல ஞாபகம் வைங்க. அதுல இருந்து ஆயிரக்கணக்கில் இன்றைக்கு மக்கள் வெளியே வந்திருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? சீமான் நீத்து போனான்னு அர்த்தம், சீமான் தோத்து போனான்னு அர்த்தம், கறிக்கஞ்சி கதைய மக்கள் நம்பலன்னு அர்த்தம். அடுத்த எலெக்ஷன்ல சீமான் இங்க தானே சொல்லிட்டு போனாரு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வாக்கு போடுங்க, எங்களுக்கு வாய்க்கரிசி போடுங்கனாரு. நான் சொல்றேன் மிஸ்டர் சீமான், உங்களுக்கு வாக்கரிசி எல்லாம் போட்டாச்சு, அடுத்த பாலை ஊத்தி மண்ணை போட்டு மூட வேண்டியதுதான். ஏன்னா இது புது பகுத்தறிவு பூமி. இங்க வந்து உங்களுடைய அரசியல் செல்லா காசெல்லாம் செஞ்சுட்டு போக கூடாது, முடியாது என்ற பாடத்தை கற்பிக்கிற இடம் தான் இந்த இடம் நான் நம்புறேன். எனவே தோழர்களே, நண்பர்களும் உங்களுக்கு அடையாளம் தெரியும், நண்பர்களா தெரியும். எனக்கு ராமகிருஷ்ணன் தோழர் தெரியும். இங்க ஒரு அக்கா வந்து கேமரா வச்சு போட்டோலாம் முடிச்சாங்க, நம்ம அக்காவா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். அப்ப அதை தெரியும், தங்கச்சிங்க எடுத்துட்டு போனாங்க. இவங்க நம்ம நட்பு, நம்ம நண்பர்கள், நம்ம தோழர்கள். எதிரி தெரியும், அண்ணாமலை என் எதிரி தான், ஆர் எஸ் எஸ் என் எதிரி தான், எச் ராஜா என் எதிரி தான், எங்க அக்கா குஷ்பு வானதி என் எதிரி தான், அவங்க கருத்தியெல்லாம் என் எதிரிய. துரோகி இருக்கான் பாருங்க, அவனை கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கணும். காலங்காலமா எட்டப்பைங்க வந்துகிட்டே இருப்பான், தன் சொந்த இனத்தையே காட்டி கொடுப்பான் காசுக்காக. அப்படி நாம் சமகாலத்துல பார்க்கிற எட்டப்பன் தான் சீமான் என்கிற கரிகஞ்சி. அதனால சீமான் போன்ற எட்டப்பர்களை எல்லாம் கவனமா வைங்க, ஓரம் கட்டுங்க. ஓட்டு என்பது நம் சமூகத்தை தலைநிமிர்த்துகிற இடத்துல வைக்கணும், உயர்த்தி பிடிக்கிற இடத்துல வைக்கணும். கல்வி எட்டவர்களை நம்ம மாற்ற ஒருத்தன் வேலை பார்த்துட்டு இருக்கான், அதை சீமான் கேட்க மாட்டான். பள்ளிக்கூடங்களை மூடிட்டு இருக்கான், அதை சீமான் கேட்க மாட்டான். அரசு மருத்துவமனைகளை உருவாக்க நம்ம காசு கேட்கிறோம், அதை சீமான் கேட்க மாட்டான். ஆறு மருத்துவமனைகளை உருவாக்க அரசு கேட்குது, அதை சீமான் கேட்க மாட்டான். ஆசிரியர்களுக்கு சம்பளம் போட காசு தரல, அதை கேட்டா சீமான் கேட்க மாட்டான். இங்க புயல், மழை, வெள்ளம் எது வந்தாலும் காசு தர மாட்டான். நாம போராடுவோம், சீமான் கேட்க மாட்டான். ஏன்னா சீமானுக்கு தேவை சில்லற, நாலு எலும்பு, நாலு பாட்டிலு, நாலு கறிக்கஞ்சி, அம்புட்டு தான் அவனுக்கு தேவை, அரசியல் இல்லை. ஆனா நம் குழந்தைகளுடைய எதிர்காலம் நம் கையில் இருக்கிற தோழர்களே. சீமான் இந்த எலெக்ஷன்ல என்ன தைரியம் இருந்தா பெரியார பேசிட்டு பெரியாருடைய மண்ணுல வந்து சீமான் என்ன சொன்னாரு? பெரியாருடைய மண்ணு பெரியாருடைய மண்ணா, பெரியாரே மண்ணு தாங்க என்று சொன்ன சீமானுடைய வாயில மண்ணடிக்கிற ஒரு வேலையை, மகத்தான பணியை நாம் செய்ய வேண்டும் தோழர்களே. அதனால் தெளிவாருங்க, எதிரிக்கு ஒத்த ஓட்டு விழக்கூடாது, எதிரிக்கு ஒத்த ஓட்டு விழக்கூடாது, துரோகிக்கு ஓட்டே விழக்கூடாது. கவனமாயிருங்க, துரோகிகளை களை எடுப்போம், களத்தில் நிற்போம். இந்த தேர்தல் சீமான் போன்ற சில்லைகளுக்கு பாடமாக இருக்க வேண்டும். நன்றி தோழர்களே.